ஏழை எளிய மாணவ மாணவியர் சிரமமின்றி பள்ளிக்கு சென்று வரவும் கல்வியை ஊக்குவிக்கவும் அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் பகுதியாக அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் பதினொன்றாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. ஆனால் விஞ்ஞான ஊழலுக்கு பேர் போன விளம்பர திமுக ஆட்சியில் இந்த திட்டத்தின் தற்போதைய நிலை குறித்து பார்க்கலாம் விரிவாக.
சரியான போக்குவரத்து வசதி இல்லாதது மற்றும் அருகில் பள்ளிக்கூடங்கள் இல்லாதது போன்ற காரணங்களால் பல குழந்தைகள் கல்வியை பெறுவதில் சிக்கல் இருந்தது. கிராமப்புறங்கள் மட்டுமின்றி நகர்ப்புறங்களிலும் பள்ளிக்கு செல்ல மாணவர்கள் தினமும் நீண்ட தூரம் நடக்க வேண்டிய சூழல் நிலவி வந்தது. இதனால் எத்தனையோ மாணவர்களின் கல்வி பாதியில் தடைபடக்கூடிய அபாயமும் நிலவியது. இது மாதிரியான காரணங்களால் கல்வி தடைபடக்கூடாது என்பதற்காகவே கல்வி பயிலும் மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. அதன்படி முதல் கட்டமாக தமிழகத்தில் பெண் கல்வியை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு இந்த விலையில்லா மிதிவண்டி திட்டத்தை முதல் முதலில் தொடங்கி வைத்தது. அந்த சமயத்தில் மேல்நிலைப் பள்ளிகளில் படிக்கும் பதினோராம் வகுப்பு ஆதிதிராவிட பழங்குடியினர் வகுப்பைச் சார்ந்த மாணவிகளுக்கு மட்டுமே விலையில்லா மிதிவண்டி வழங்கப்பட்டு வந்தது. இந்த திட்டம் பள்ளி படிக்கும் மாணவிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றதால் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் பகுதியாக அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பதினோராம் வகுப்பு பயிலும் அனைத்து பிரிவைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கும் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விதமாக இத்திட்டத்தை விரிவுபடுத்தியது புரட்சித் தலைவி அம்மாவின் அரசு. இத்திட்டத்தின் கீழ் மிதிவண்டிகள் வழங்கப்படுவதால் மேல்நிலை கல்வி பயிலும் மாணவ மாணவியர் சிரமமின்றி பள்ளிக்கு சென்று கல்வி பயின்றனர். அதிக பணம் கொடுத்து மிதிவண்டி வாங்க முடியாத கிராமப்புறங்களைச் சேர்ந்த மாணாக்கர்களுக்கு இந்த விலையில்லா மிதிவண்டி திட்டம் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்தது. குறிப்பாக மாணவ மாணவிகளுக்கு பிறர் துணையின்றி தனியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியும் என்ற துணிச்சலை பெற ஒரு உந்துதலாக இருந்தது. இதனால் இத்திட்டம் மாணவர்கள் மட்டுமின்றி பெற்றோர் மத்தியிலும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது.
தமிழகத்தில் பெண் கல்வியை ஊக்குவிப்பதோடு கிராமங்களில் வசிக்கும் ஏழை எளிய மாணவ மாணவியர் சிரமமின்றி பள்ளிக்கு சென்று மேல்நிலை கல்வியை பெற வேண்டும் என்ற உரிய நோக்கத்தோடு புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்படுத்தப்பட்ட விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டம் தற்போது திமுக ஆட்சியில் மாபெரும் ஊழலுக்கான அடித்தளமாக மாறி சின்னாபின்னமாகி கிடப்பதுதான் வேதனையின் உச்சமாக உள்ளது. ஏழை எளிய மாணவர்களுக்கான விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டம் மாணவர்களின் கல்வியை மையப்படுத்தியது. ஆகையால் கல்வியாளர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கேள்விகளுக்கு பயந்து திமுகவால் இத்திட்டத்தை முற்றிலுமாக முடக்க முடியாமல் போனாலும் பதினோராம் வகுப்பு பயிலும் அனைத்து பிரிவைச் சேர்ந்த மாணவ மாணவியருக்கும் விலையில்லா மிதிவண்டிகள் கிடைக்கப்பெறுகிறதா என்றால் அது கேள்விக்குறியே.
விலையில்லா சைக்கிள் சைக்கிள் கொடுத்தாங்க அரசு ஸ்கூலில் அம்மா பீரியடில். இப்போ வந்து திமுக அரசில் கொடுக்க முடியாமல் போச்சு. அந்த பயனுள்ளதாக இருந்துச்சு அந்த அந்த சைக்கிள்லாம் இப்போ பயன் இல்லாமல் போச்சு. இப்போ சைக்கிள் இல்லாமல் இப்போ எல்லாமே வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. பஸ்ஸுக்கு நின்று பஸ்ஸில் கும்பல் இருக்குது, ஏகப்பட்ட கும்பலாக ஏறி கீழே விழுவுறாங்க, கொள்றாங்க. சைக்கிள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க குழந்தைங்க.
அதே நேரம் இந்த விளம்பர திமுக ஆட்சியில் மிதிவண்டியை கொள்முதல் செய்யும் ஒப்பந்த நிறுவனங்களிடமிருந்து கோடிக்கணக்கில் கமிஷனை வாங்கிக் கொண்டு மாணவர்களுக்கு முற்றிலும் தரமில்லாத மிதிவண்டிகளை விளம்பர திமுக அரசு வழங்கி வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திமுக அரசு வழங்கிய தரமில்லா மிதிவண்டிகளை வேறு வழியில்லாமல் விற்பனை செய்ய வேண்டிய கட்டாய நிலைக்கு மாணவர்கள் தள்ளப்பட்டுள்ளதாகவும் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் குவிந்தன. மாணவர்களின் பாதுகாப்பை பற்றியோ அவர்களின் எதிர்காலத்தை பற்றியோ கொஞ்சமும் கவலை இல்லாமல் கோடிகளில் கொட்டும் கமிஷனுக்காக தரமற்ற மிதிவண்டிகளை கொள்முதல் செய்து மாணவர்களின் உயிரோடு விளம்பர திமுக அரசு விளையாடி வருவதாகவும் தொடர் குற்றச்சாட்டுக்கள் எழுந்தன. இந்த குற்றச்சாட்டை திமுகவின் கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் மாநிலங்களவை உறுப்பினரும் முன்னாள் மத்திய நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் கேள்வி எழுப்பியதோடு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தரமில்லா மிதிவண்டிகளை திரும்ப பெற்று தரமான மிதிவண்டிகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார்.
அம்மா அவர்கள் வந்து சைக்கிள் திட்டத்தை வந்து அருமையான திட்டமாக அறிவிச்சாங்க. அந்த திட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா மெயின் வந்து சைக்கிள் வந்து ஒரு ப்ராசஸ் இருந்தாலும் மாணவ மாணவிகள் வந்து அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி சைக்கிளிங் போயிட்டு வர்றதே ஒரு எக்ஸசைஸாக இருந்தது. அது நல்ல ஒரு விஷயமா இருந்தது. அவங்க ஆரோக்கியமாக போயிட்டு வர்றதுக்கும் அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருந்தது. ரெண்டாவது, மக்கள் வந்து எவ்வளோ தூரமாக இருந்தாலும் மாணவிகள் படிக்குங்கிற ஆர்வத்தை தூண்டுறதுக்கும் ரொம்ப தூரத்துலேருந்து வர்றதுக்கான வர்றதுக்கான அமைப்பாக வந்து அது இருந்துச்சு. இன்றைக்கி அதை நிப்பாட்டினதுனால பஸ்ஸில் கூட்டமாக இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி சரியான பாதுகாப்பு இல்லாதனாலையும் நிறையா பிள்ளைங்க படிக்காமல் நிப்பாட்டுறது அதிகமாக இருக்குது.
மெயினாக வந்து பெண்கள் அதிகம் ஸ்கூலுக்கு போகிறத நிப்பாட்டிட்டாங்க. பாதுகாப்பு இல்லாத ஒரே காரணம் தான். அந்த இது வந்து மறுபடியும் இந்த திட்டத்தை கொண்டு வரணும்னு ரொம்ப ஆசைப்படுறோம். இந்த திமுக கவர்மெண்ட் வந்ததுலேருந்து இந்த மாதிரி அம்மா அறிவித்த அனைத்து திட்டங்களையும் மாணவ செல்வங்களுடைய படிப்புக்கு தேவையான அனைத்து விஷயத்தையும் அவங்க தடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மிக கண்டிக்கத்தக்கது.
இதற்கு மாணவர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கப்படுவதற்கு முன்பாக அவற்றின் தரம் இரண்டு நிலைகளில் உறுதி செய்யப்படுவதாகவும் பத்திரிகையில் வெளிவந்துள்ள செய்திகளும் குற்றச்சாட்டுகளும் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது எனவும் அறிக்கை வெளியிட்டது விளம்பர திமுக அரசு. இதில் என்ன வேடிக்கை என்றால், விலையில்லா மிதிவண்டிகளின் தரம் குறித்து வாய்கிழிய பேசிய விளம்பர திமுக அரசு தர பரிசோதனை செய்யப்பட்டதற்கான ஆய்வறிக்கையை மட்டும் வெளியிடவில்லை. அதேபோல எவ்வளவு தொகைக்கு மிதிவண்டிகள் கொள்முதல் செய்யப்பட்டன, எதன் அடிப்படையில் நிறுவனங்கள் தேர்வு செய்யப்பட்டன போன்ற எந்தவித ஆதாரத்தையும் வெளியிடாமல் வெற்று வாயில் வடை சுடும் கதையாக எந்த விவரமும் இல்லாத அறிக்கை ஒன்றை வெளியிட்டு மறுப்பு தெரிவித்ததன் போக்கு மக்களை ஏமாற்றும் வேலை என்றே விமர்சிக்கப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு சேலம் மாவட்டத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் நடத்தப்பட்ட மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டத்தில் கலந்து கொண்ட திமுக அமைச்சர் கே என் நேரு Aiadmk ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட விலையில்லா மிதிவண்டி வழங்கும் திட்டம் நல்ல திட்டம் என பாராட்டி பேசியது. அதே ஆண்டு வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நடந்த மற்றொரு நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கான விலையில்லா மிதிவண்டி திட்டத்தை கொண்டு வந்ததே திமுக தான் என புரட்சி தலைவி அம்மாவின் திட்டத்துக்கு திமுகவின் இன்னொரு அமைச்சர் துரைமுருகன் ஸ்டிக்கரை ஒட்ட முயன்றது போன்ற காட்சிகள் பொது மேடைகளிலேயே அரங்கேறின. மாணவர்களின் நலன் கருதி புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த மகத்தான திட்டத்தை புறந்தள்ளவோ பழிகூறவோ முடியாமல் அதற்கு திமுக ஸ்டிக்கர் ஒட்டி இனிஷியல் போட்டுக்கொள்ள முயன்றதிலிருந்தே மாண்புமிகு அம்மாவின் உயரிய நோக்கமும் மக்களின் பேராதரவும் அப்பட்டமாக விளங்கும். ஆனால் இப்பேற்பட்ட முன்னோடி திட்டத்தை விஞ்ஞான ஊழலுக்கு பேர் போன விளம்பர திமுக அரசோ கோடிகளில் கமிஷன் வாங்கிக் கொண்டு தரமில்லா மிதிவண்டிகள் மூலம் மாணவர்களின் உயிருக்கே உலை வைத்து வருகிறது.